ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்டு, நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ அமாவாசையில் இதை செய்தால் வெற்றி நிச்சயம். அதுவும் வருடம் முதல் அமாவாசையிலிருந்து 9 அமாவாசைக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தால் நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக வெற்றி அடையுங்க. இது உறுதி. நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு 9 மாதம், அதாவது இந்த அமாவாசையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து வந்தாலே போதும். உங்களுக்கு நீங்கள் தொழில் செஞ்சாலோ அல்லது தொழில் தொடங்கணும்னு உங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியம் அனைத்தும் உடனே வெற்றி அடையுங்க. இந்த 9 மாதம் அதுக்குள்ளே உங்களுக்கு சிறுக சிறுக ஒவ்வொன்றும் முன்னேற்றம் தெரியும். அதாவது உங்களுடைய மனதுக்கே தெரியுங்க, இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, நமக்கு ஒரு நற்பலன் அமையுதுன்னு தெரியும். அந்த அளவுக்கு நற்பலன் நடக்கக்கூடியதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியம் அனைத்தும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறது, அதாவது ஃப்ரீ ஆகிறது தெரியும். அதிலே நீங்கள் புரிஞ்சிக்கலாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்கிடுச்சுன்னு. அந்த பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் விடிய காலையில் எழுந்து குளித்து விட்டு மணி ஒரு 7 மணிக்குள்ளே உங்களுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சென்று பூஜை புனஸ்காரங்கள் முடிந்ததும் அங்கே இருக்கக்கூடிய ஏழை, அதாவது யாருன்னா ஒருத்தவங்க இருக்கிறவங்க முதியோரோ அல்லது எதனா ஒரு ஏழை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு தானம் பண்ணுங்கள். அதாவது வீட்டிலேருந்து கொண்டுட்டு போனாலோ இல்லை ஏன்னா கடையில் வாங்கி கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க, அவர்களுக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. அன்றைக்கி சாயந்தரம் மணி 6 மணி வரலும் தண்ணி குடிக்கிறத தவிர சாப்பிடக்கூடாது. அந்த விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த விரதம் இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரலும் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். சாப்பாடு உணவுப் பொருள் எதுவும் எடுத்துக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தா போதும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் ஒரு 3 அமாவாசை தாண்டும் போதே உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன மாற்றம். அதாவது உங்களுக்கு ஒரு சில தடங்கள், அதாவது எதிரி இருந்தது, ஒரு சின்ன சின்ன தடங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. ஒரு 9 அமாவாசை நீங்கள் முடிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் நீங்குங்க கண்டிப்பாக. ஆனால் கரெக்டாக 9 அமாவாசையும் இதே போல் சரியாக செய்ய வேணும். ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. உங்களுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் அம்மன் கோவிலில் தான் ஆனால் அந்த பூஜையை நீங்கள் பண்ணணும். காலைல பூஜை பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒருவருக்கு தானம் பண்ணால் போதும். அவருக்கு தானம் செய்துவிட்டு அன்றைக்கி பொழுதுக்கும் நீங்கள் விரதம் இருந்து அன்றைக்கி பொழுதுக்கு தான் விரதத்தை முடிக்கணும். இதை நீங்கள் சரிவர பண்ணிங்கன்னா 9 அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் நீங்குங்க. இது உறுதி. இதை கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் நீங்கும். அதே போல் அந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று ஒரு அரை மணி நேரம் இருந்துவாங்க. அந்த அம்மன் ஆலயத்தில் இருக்கும்போது மைண்டை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதை ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. அம்மன் கோவில், அதாவது அந்த அம்மனுக்குரிய மந்திரம் உங்கள் மனதை சிதற விடாத இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய மந்திரங்களை, அந்த அம்மன் பெயரை கூட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு செதறாமல் ஒரு நிலைப்பட்டு இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கே இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்குங்க. 9 மாதம் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் அமாவாசைக்கு மட்டும் அந்த மாதிரி கொஞ்சம் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இருக்காதுங்க. இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் அனைத்தும் சரிபட்டு ஒரு நிம்மதி நிலைக்கு வருவீங்க. அதாவது இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் போயிடுங்க. இதை மட்டும் கடைப்பிடிச்சா போதும் 9 மாதம். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.